Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் எப்படி கோதுமை மாவை அரைச்சி எடுத்துக்கலாம்னு சொல்லி. ரேஷனில் வாங்கின கோதுமை தான். அந்த கோதுமை கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும். நமக்கு புடைக்க தெரிஞ்சால் புடைச்சி எடுத்துக்கலாம். புடைக்க தெரியலனா இந்த மாதிரி தண்ணியில் கோதுமையை போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா கையை வச்சு தேய்ச்சி ரெண்டு கையாலையும் கோதுமையை தேய்ச்சி தேய்ச்சி கழுவிக்கணும். இப்படி ஒரு அஞ்சு தண்ணியில் கழுவிட்டுனா கோதுமையில் உள்ள தூசி, அந்த அதுக்கு மேலே இருக்கிற அந்த உமின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே தண்ணியிலே மிதந்து வெளியில் வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபஸ்ட்டு தண்ணியில் அலசின கோதுமைக்கும் ஒரு அஞ்சாவது தண்ணியில் அலசின கோதுமைக்கும் கோதுமை எந்த அளவுக்கு நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு தெரியுதுன்னு சொல்லி. இந்த மாதிரி தான் கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருந்தால் கோதுமையில் உள்ள தூசி எல்லாமே போயிடுது. இந்த கோதுமையை அப்படி கழுவி அஞ்சு வாட்டி ஒரு டப்பில் எடுத்து வச்சுட்டு திரும்ப அதை நம்ம நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். ஒரு காட்டன் துணியை விரிச்சிட்டு கோதுமையை ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி கொஞ்சம் கையை வச்சு உதிரி உதிரியாக நம்ம அள்ளி போட்டுக்கணும். மொத்தமாக வச்சா சீக்கிரத்தில் காயாது. இப்படி காய வச்சு ஒரு மூணு நாளைக்கு கோதுமையை வெயிலில் வச்சு வச்சு எடுத்தால் போதும், நல்லா காஞ்சிரும். இந்த கோதுமை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்தால் சப்பாத்தி அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. அதனால் அது கூட நான் ஒரு அஞ்சாறு பொருள் சேர்க்க போகிறேன். நான் அதை சேர்த்து சப்பாத்திக்கு அரைச்சி பாருங்கள், கடையில் வாங்குகிற மாவு மாதிரியே இருக்கும். நம்மளே வீட்டில் ஹெல்த்தியாக கோதுமையை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், சூப்பராகவும் இருக்கும். இப்போ அதில் என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோன்னு பார்க்குறோம். நான் ரெண்டு கிலோ கோதுமைக்கு மக்காச்சோளம் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். வெள்ளைச்சோளம் இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். வெள்ளை சோயா பீன்ஸ் நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். பார்லி ரைஸு நாற்பது கிராம் எடுத்துருக்கிறேன். பொரிக்கடலை நாற்பது கிராம் எடுத்துருக்கிறேன். உளுந்தும் ஒரு நாற்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம கோதுமையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரைஸ் மில்லில் கொண்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுமே அந்த மாவை நம்ம ஒரு சல்லடை வச்சு நல்லா அரிச்சு வச்சுக்கலாம். மாவு சூடு இல்லாமல் கொஞ்சம் நேரம் நல்லா பேப்பர் விரித்து ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா ஏர்டைட் பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாவை நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு பசைஞ்சு எடுக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் எண்ணெய் விடுறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மாவுக்கு உருட்டி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சப்பாத்தி சுட்டு பார்த்தோன்னா சப்பாத்தி செம சாஃப்டாக வரும். நல்லா சப்பாத்தி கடை மாவு மாதிரி எலும்பி புஷ்ஷுன்னு வரும். சூப்பராக வீட்டிலையே ஹெல்த்தியாக கோதுமை மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி சப்பாத்தி சாப்பிட்றதுனால நமக்கு ரொம்பவும் செலவும் ஆகாது. இந்த மாதிரி வீட்டிலே செய்யும் போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி நல்லா எலும்பி வருது, சாப்பிடும் போது சாஃப்டாகவும் இருந்துச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.